அன்பான உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கரண், பிரான்ஸ்ல இருந்து. இன்றைக்கு எமது ஈழத்து கலைஞர்கள், திரைப்பட கலைஞர்கள் அங்கே உருவான படங்கள், அந்த படங்களில் உள்ள சில பாடல்களை பற்றி உங்களோட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது வந்து நான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் எங்களுக்கு எங்களோட சின்ன வயசு சின்ன வயசுல இருக்கைக்குள்ள நாங்கள் கேட்ட பாடல்கள், அதாவது ஈழத்தில் தயாரான பாடல்கள், படங்கள். அப்போ அப்போ வந்து அதோட அருமை தெரியலை உண்மையிலேயே. இலங்கை வானொலியில் போடும்போது கேட்குறதான பாட்டு. அதே நேரத்தில் வந்து ஒன்று ரெண்டு படங்கள் நான் சின்ன வயசாக இருக்கையே நான் பார்த்துருக்கேன். அப்போ அதில் உள்ள பாடல், முக்கியமாக சில பாடல், ஒன்று ரெண்டு பாடல்கள் தான். ஆனால் வந்து அவ்வளோத்துக்கு ஆழமாக இருக்கும் அதோட கருத்துக்கள். எங்கள் எங்களோட எங்களோட நாட்டு, எங்களோட எங்களோட ஊர் சம்பந்தப்பட்ட, எங்களோட மக்களோட ஒன்றி போன ஒரு விஷயமாக அந்த படங்கள் இருந்தது. பாட்டுகளும் அப்படிதான் இருக்குது. அதில் வந்து ஒரு ஒன்று ரெண்டு பாட்டுகளை வந்து உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்க. அது சம்பந்தமாக ஏதாவது வந்து உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை என்னோட பரிமாறிக்கொள்ளுங்க. அதை தெரிஞ்சு கொள்ள ஆசையாக இருக்கிறது. அந்த கலைஞர்களை பற்றியும் உங்களுக்கு ஏதாவது விடயங்கள் தெரிஞ்சால் அதை கூட பகிர்ந்து கொள்ளுங்க. இதன் மூலமாக நாங்களும் அறிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். இப்போ எனக்கு என் மனசில் பதிஞ்ச ஒன்று ரெண்டு பாடல்கள் வந்த அந்த பாட்டை வந்து உங்களுக்கு நான் ஒரு ஓரிரு வரிகள் வந்து பாடி காமிக்கிறேன். உண்மையிலேயே வந்து அதை இப்போ வந்து அப்போ வந்து போகிற போக்கில் அப்படியே கேட்ட பாடல். ஆனால் இந்த நாற்பது வருஷம் தாண்டியும் அது மனசுல இருக்குது. அதான் எனக்கு தெரியலை. அப்போ இப்போ எங்களுக்குள்ள அந்த உணர்வு வந்து எப்பவுமே இருக்கு. அந்த உணர்வை வந்து உங்களோட வெளிப்படுத்தி கொள்ளத்தான் நான் விரும்பி இந்த பதிவை போடுறேன். இப்போ உதாரணத்துக்கு வந்து நான் முதல் முதல் ஒரு பாடல் சொல்றேன். அந்த பாட்டு வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் உங்கள் தோழன் என்ற ஒரு படம். அந்த படத்துல வந்து யாழ்ப்பாணம் ராணி தியேட்டர்ல ஓடின படம், சரியா? அந்த பா அந்த படத்துல வந்து ஒரு பாட்டு எனக்கு என்ன என்னை அறியாமலே என் மனசுல வந்து அந்த பாட்டு நிக்குது. அதுல இருந்து ஒரு ரெண்டு வரிகளை உங்களுக்கு பாடி காமிக்கிறேன். உங்களுக்கு அதை பற்றி ஒரு அபிப்பிராயம் தெரிஞ்சா என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நான் உங்கள் தோழன், இந்த நாளுமே நல்ல நண்பன், ஏழை மக்களை வாழ வைப்பது என் வாழ்வில் உண்டான லட்சியம். நான் உங்கள் தோழன், எந்த நாளுமே நல்ல நண்பன், ஏழை மக்களை வாழ வைப்பது என் வாழ்வில் உண்டான லட்சியம். வாழ்க்கையின் பாரம் குறையுமா என்று வண்டியை இழுக்கின்றான், கேள்விக்குறியை போல் முதுகு வளைத்து மூட்டைகள் சுமக்கின்றான், வாழ்க்கையின் பாரம் குறையுமா என்று வண்டியை இழுக்கின்றான். கேள்விக்குறியை போல் முதுகு வளைத்து மூட்டைகள் சுமக்கின்றான், உழைக்கும் வர்க்கமே நம் தோழன். இப்படி வரும் பாட்டு. பா நீங்கள கேளுங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அதாவது வந்து எவ்வளவு கஷ்டம், அதாவது கஷ்டம் வந்தாலும் உழைச்சு வாழ நிற்கிற ஒரு ஜீவன், அதோட வந்து எல்லாருக்கும் உதவி செய்கிற ஒரு மனப்பான்மை உள்ள ஒரு நண்பன். அப்ப அந்த பாட்டு வந்து என் மனசுல நிக்குது, அதை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். அதே மாதிரி இன்னொரு பாட்டு இருக்குது, அது வந்து இன்னும் வந்து ஆழமா மனசுல வந்து ஒரு தாக்கம். என்னன்னு சொன்னா, எங்களோட ஊர், எங்களோட இனஞ்சனம், அவர்கள் அப்ப அவர்களும் பார்க்க முடியாம தவிக்கிற எங்களுக்கு இது ஒரு உண்மையிலேயே இந்த பாட்டு ஒரு, அது என்ன சொல்றது, அந்த பாட்டுன்ற உணர்வு வந்து அவ்வளோத்துக்கு அருமையா இருக்கும். அந்த படம் வந்து மாமியார் வீடு என்ற படம், யாழ்ப்பாணம் வின்சர் தியேட்டர்ல வந்து வந்த படம். நான் அந்த அந்த வயசுல பார்த்துருக்கிறேன். ஆனா அந்த பா பார்க்கும்போது அதோட அந்த விடயங்கள் எனக்கு அவ்வளோ தெரியாது. ஆனா இந்த பாட்டு மட்டும் மனசுல வந்து ஆழமா பதிஞ்சிருச்சு. ஆஹ் என்ன பாட்டுன்னு சொன்னா, இந்த ஊருக்கும் ஒரு நாள் திரும்பி வருவேன், அதுதான் எனக்கு திருநாள், என் கனவுகள் பலித்திடும் பொன்னால், கனவுகள் பலித்திடும் பொன்னால், பெற்ற அன்னையும் பிறந்த வீடும் போற்றி புகழும் ஒரு நாள், என் கனவுகள் பலித்திடும் பொன்னால், இந்த ஊருக்கும் ஒரு நாள் திரும்பி வருவேன், அதுதான் எனக்கு திருநாள், என் கனவுகள் பலித்திடும் பொன்னால், கனவுகள் பலித்திடும் பொன்னால். இந்த பாட்டு உண்மையிலேயே மனசை வந்து இப்ப அதை பாட்டு பாடும்போது அதை கேட்கும்போது உண்மையிலே மனசுல ஒரு தாக்கம். ஏன்னா நாங்கள் வெளிநாடுகளில் இருக்கிறோம், எல்லாரும் ஊரை போய் பார்த்ததில்லை, சில பேருக்கு பார்க்க முடியாத சூழல், சில பேர் போய் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம், நல்ல விஷயம். என்ன இருந்தாலும் நாங்கள் பிறந்த இடம், பிறந்த இடம், வளர்ந்த இடம், வாழ்ந்த இடம், அந்த நினைவுகள் வரும்போது மனசுக்கு ஒரு கஷ்டமா இருக்கும். அப்ப இந்த பாட்டு வந்து அப்பவே வந்து என் மனசுல வந்து ஊறி போன ஒரு பாட்டு.
அப்படி இந்த இந்த ரெண்டு பாட்டு, நான் உங்கள் தோழன் படத்தில் உள்ள பாட்டு, மாமியார் வீடு அந்த படம். நீங்கள் இப்போ யூடியூப்ல போயிட்டு இந்த பாட்டுகளை அடிச்சு பாருங்கோ, இருக்கும், அதை கேட்டு பாருங்கோ. அப்போ அந்த காலத்திலேயே, அதாவது வந்து நவீன கருவிகள் இல்லாத காலங்களிலேயே நம்மவர்கள் எவ்வளவு படைப்புகள் தந்திருக்கார்கள். ஆனால் அதை வந்து அதை நான் அந்த அந்த நேரங்களில் வந்து சரியா ஊக்குவிக்கலன்னு தான் நான் சொல்லுவேன். நாங்களும் சின்ன எங்களுக்கும் தெரியாது. இப்போ இருக்கிற எங்களோட எங்களோட இனஞ்சனம் ஆட்கள் எல்லாரும் வந்து எல்லா விஷயங்களையும் ஊக்குவிக்கிறார்கள். எல்லா இடமும், வெளிநாடுகள்லையும் சரி உள்நாடுகள்லையும் சரி. இப்போ வந்து அதுக்கான வரவேற்பு நிறைய இருக்கு, அப்போ கிடையாது. சரியா? அப்படி இருந்தும் அந்த கலைஞர்கள் இருக்கிற கருவிகளை வச்சு இந்த மாதிரி படைப்புகள் தந்திருக்கார்கள். எவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். மூன்றாவது ஒரு படம் வந்து வாடைக்காற்று. மீனவர்களின் உணர்வுகளையும் காதலையும் அப்படி சொல்ற பாடல். அந்த பாடல் படமும் வந்து சரியா போகல. ஆனா வந்து அவ்வளோத்துக்கு வந்து ஒரு மனசுல ஒரு வலியை கொடுக்குற மாதிரி அந்த படம் வாடைக்காற்றுன்ற படம். அப்ப அந்த அதுல உள்ள பாட்டும் வந்து எனக்கு வந்து மனசை தொட்ட பாட்டு. பாருங்க, நாற்பது வருஷமா அந்த பாட்டு என் மனசுல நிக்குது. நான் இப்ப உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதை வந்து ஒன்றும் கட் பண்ணல. இப்ப தொடர்ந்து உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். இடையில வந்து கட் பண்ணி ஜாயின் பண்ணி போடல. நேரடியா என்ன மனசுல பட்டதை வந்து உங்களோட கதைச்சு கொண்டிருக்கிறேன். மூன்றாவது பாட்டு பாத்தீங்கன்னு சொன்னா வாடைக்காற்று படம் நான் சொன்னேன் இல்ல, அதுதான் வாடைக்காற்று. அந்த படத்துல வந்து வாடைக்காற்று வீசுகின்ற காலத்திலே எங்கள் வாழ்க்கை ஒன்று எங்களுக்கு ஓடத்திலே, இரவினிலே தொழிலுக்காக செல்லுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம். வாடை காற்று வீசுகின்ற காலத்திலே நல்ல வாழ்க்கை என்று எங்களுக்கு ஓடத்திலே, இரவினிலே தொழிலுக்காக செல்லுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம். ஒரு முறைதான் வருடத்திலே காற்று வரும், வாடை காற்று வரும், அது திருநாளா எங்களுக்கு காட்சி தரும், அது திருநாளா எங்களுக்கு காட்சி தரும். இன்று வாழும் பெண்களுக்கும் காதல் வரும், இங்கு வாழும் பெண்களுக்கும் காதல் வரும், அதை ஏங்கி ஏங்கி தவிக்கின்ற வேளை வரும், நல்ல வேளை வரும். வாடை காற்று வீசுகின்ற காலத்திலே நல்ல வாழ்க்கை ஒன்று உங்களுக்கு ஓடத்திலே, இரவினிலே தொழிலுக்காக செல்லுகின்றோம், அந்த இறைவனைத்தான் நம்பி இங்கு வாழுகின்றோம். ஏலோ ஏலோ ஏலேலோ ஓ. சில வார்த்தைகள் அதில் தவறி போகும். ஆனால் இந்த பாட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாற்பது வருஷத்துக்கு முன்னே கேட்ட பாட்டு இப்போ மனசில் நிற்கிது. ஏன்னு சொன்னால் அதில் உள்ள வார்த்தைகள், அதில் உள்ள தெளிவு, மற்றது ஊரோட மக்களோட ஒன்றி போன ஒரு படம் தான் இந்த இந்த மாதிரி படங்கள். அதுக்கு வந்து அப்போ வந்து பெருசாக எங்களுக்கு தெரியலை அந்த வயசு. ஆனால் பாட்டு மட்டும் ஆழமாக மனசில் பதிஞ்சிருச்சு. அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளணுன்ற ஒரு ஆசை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அதை அதை விட முக்கியமாக வந்து இது சம்மந்தமாக இந்த பாடல் உங்களுக்கு தெரியுமா, இது சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு தெரியுமா, அந்த படத்தில் நடித்த கலைஞர்களை உங்களுக்கு தெரியுமா, அவர்களை பற்றி எனக்கு வடிவாக தெரியாது. நான் இந்த பாட்டு மூன்றும் மனசில் இருந்ததுனால, மூன்றல்ல நிறைய பாட்டுகள் இருக்குது, இந்த மூன்றையும் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி ஆதரவு தந்தீங்கன்னு சொன்னால் மேலும் வந்து எங்களோட ஈழத்து கலைஞர்கள் அவர்களோட பாடல்கள் படங்கள் ஏதாவது சம்மந்தமாக விடயங்களை உங்களோட பரிமாறிக்கொள்கிறேன். வேறு என்ன, மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மிகவும் சந்தோஷம். என்ன சொன்னால் இதில் மனசில் வச்சிருந்ததை உங்களோட பகிர்ந்து கொள்கின்றேன், அவ்வளவுதான். பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ. வேறு என்ன, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
Ligne soixante-dix-huit, direction Rennes.
உங்களோட அன்பு ஆதரவு இருந்தாலே போதும், சந்தோஷம். அதோட நீங்கள் தர்ற இந்த மாதிரி எங்களை எனக்கு இவ்வளோ ஊக்கம் தர்றீங்கள், நான் நினைச்சு பார்க்கல இந்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் சேர்த்து ரொம்ப ரொம்ப நன்றி நன்றி. வேறு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய். சில நேரம் வார்த்தைகள் தடுமாறும், அது அன்பால் வர்றது, தப்பாக நினைக்காதீங்க. ஓகே, பாய்.